அது ஒரு அழகிய ஊர். அங்கு வயது முதிர்ந்த துறவி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் அறிவுக்கும் ஞானத்திற்கும் ஈடு அவர் மட்டுமே. ஊரில் வரும் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் கைதேர்ந்தவர். அவரின் அறிவார்ந்த கருத்துக்களை கேட்க கூட்டம் எப்பொழுதும் கூடிக்கொண்டே இருக்கும். அவரின் ஆலோசனை தெளிவாகவும் ஆழமாகவும் இருப்பதால் கல்வி கற்காத பாமரனும் செல்வந்தர்களும் அவரை காண வந்த வண்ணமே இருந்தனர். அவர் அந்த ஊருக்கு வந்து 10 வருடங்கள் நிறைவுற்றது. அந்த ஊரின் மக்கள் அவருக்கு எந்த ஒரு குறையும் வைத்ததில்லை. துறவிக்கு மனதில் ஒரு வருத்தம் வளர்ந்து கொண்டிருந்தது. ஊர் மக்கள் தன்னை வந்து சந்திப்பதையும் கருத்துக்களை கேட்பதையும் அவர் விரும்பினாலும் தங்கள் வாழ்வின் பிரச்சனைகளை கூறி அடிக்கடி அவரிடம் புலம்புவது சற்று வேதனை அளித்தது. துறவி அவரது வயதிற்கு ஏற்ற சாமர்த்தியம் கொண்டவர். மக்கள் தாங்கள் செய்யும் தவறை உணர்த்த விரும்பிய அவர் அனைத்து ஊர் மக்களையும் அடுத்த நாள் காலை தன்னை வந்து சந்திக்கும்படி செய்தி அனுப்பினார். அடுத்த நாள் விடிந்தது. அவரின் வார்த்தைக்கு இணங்க அனைத்து மக்கள் கூட்டமும் அவரின் ஆசிரமத்தின் வாசலில் கூடி நின்றனர். வெளியே வந்த அந்த துறவி மக்கள் அனைவரையும் கண்டு புன்னகைத்து ஒரு ஜோக் கூறத் தொடங்கினார். அவரின் நகைச்சுவை சிறப்பாக இருக்க மொத்த கூட்டமும் சிரித்து ரசிக்கத் தொடங்கியது. அதை கண்டு புன்னகைத்த துறவி மீண்டும் அதே ஜோக்கை கூறினார். கூட்டத்தின் சிரிப்பு பாதியாக குறைந்தது. அதோடு நிற்கவில்லை அவர். மீண்டும் அதையே அவர் கூற மக்கள் முகம் சுளிக்கத் தொடங்கினர். வயது மூப்பின் காரணமாக ஏதோ அவருக்கு நேர்ந்துவிட்டது என்றே எண்ணத் தொடங்கினர். சட்டென்று பேசத் தொடங்கிய அவர், மக்களே, ரசிக்கும் நகைச்சுவையை மீண்டும் மீண்டும் கூற முகம் சுளிக்கும் நாம் பிரச்சனைகளை மீண்டும் மீண்டும் எண்ணி வருந்துவது சரியா என கூறிவிட்டு உள்ளே அமைதியாகச் சென்று விட்டார். மக்கள் தாம் செய்து கொண்டிருக்கும் தவறை உணர்ந்தவர்களாய் தங்கள் வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினர். இக்கதையின் நீதி: வருந்திக் கொண்டிருப்பது மட்டுமே பிரச்சனைக்கு தீர்வை தராது.